தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் 31/3/2024 இன்று காலை பாராளுமன்ற வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு 13, 14, 15, 16, 17, 18 வார்டுகளின் ஓட்டு கேட்டு வந்த வேட்பாளரை உற்சாக வரவேற்பு மேளதாள தட்டுகளோடு பட்டாசு வெடித்து பெரியகுளம் நகரத்தில் பொதுமக்கள் அலைமோதல் வெயில் பொருட்படுத்தாமல் மக்களின் செல்வாக்கான திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் ஆதரித்து மக்கள் செல்வன் தங்க செல்வன் கே எங்களது ஓட்டு அனைத்தும் அவர்களுக்கே என்று கோஷம் எழுப்பினார்கள். மாவட்ட பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், திமுக நகர செயலாளர் முகமது இலியாஸ் தலைமையில் தண்டுப்பாளையம் பள்ளிவாசல் அருகே 4 வார்டை சேர்ந்த அனைத்து திமுக உறுப்பினர்களும் ஆண்களும் பெண்களும் ஏராளமானவர்கள் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு பொன்னாடை போர்த்தி ஆலாத்தி எடுத்து மிக சிறப்பாக வரவேற்றனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட பிரதிநிதி ராஜபாண்டி, மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், மாவட்ட அவைத்தலைவர் PT Chellapandian ஆகியோரும் வாக்கு சேகரிப்பின் பொழுது வேட்பாளருடன் கலந்து கொண்டனர். வாக்கு சேகரிக்கும் போது பிஜேபி பெரியகுளம் நகர இளைஞர் அணி தலைவர் பாலு அவர்களும் மனைவியும் திமுகவில் வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் முன்னிலையில் இணைந்தார்கள். தென்கரை காவல்துறை ஆய்வாளர் வெள்ளையப்பன் தலைமையில் வெயிலின் பொருட்படுத்தாமல் காவல்துறை அவர்களின் கடமையை செய்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ஏ. சாதிக் பாட்சா.
3, 14, 15, 16, 17 மற்றும் நகர் செயலாளர், வார்டு செயலாளர்கள், பிரதிநிதிகள் மற்றும் நகர் மன்ற உறுப்பினர்களுடைய வாக்கு கேட்க போகிறார். அறிமுகம்.
பெரியகுளத்துல சரவணகுமார் ரெண்டாவது தடவை எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு. இனி இந்த தடவை ஜெயிக்க வைப்பீங்களா? நம்பலாமா? எதுக்கு ஓட்டு போடுவீங்க? நமது சின்னம் வெற்றியின் சின்னம். இதுல யாரு மெஜாரிட்டியா ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் மத்தியில் ஆட்சி அமைக்க முடியும். நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்கோம். ஒரு சீட்டுக்கு மேல ஜெயிச்சு ஆட்சி அமைக்க போறோம். அப்படி ஆட்சி அமைக்கும் போது ஆட்சி அமைக்கும் போது இன்னைக்கு சிலிண்டரோட விலை 1100 ரூபா. முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? நாங்க ஆட்சி அமைச்சா மத்தியில சிலிண்டர் 500 ரூபாய்க்கு தரோம்ன்றாரு. 600 ரூபா மிச்சமாக போகுது உங்களுக்கு. பெட்ரோல் விலை 105, 70 ரூபாய்க்கு கொடுக்குறோம்ன்றாரு. ஒரு நாளைக்கு 35 ரூபா மிச்சமாகும். மாதம் 1000 ரூபா உரிமைத்தொகை கிடைக்குது. நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனா காலையில சாப்பாடு கிடைக்குது. பெண்கள் பேருந்துல ஏறினா இலவசம். நம்ம பிள்ளைங்க கல்லூரியில படிச்சா மாசம் 1000. சின்னத்தில் வாக்களித்து வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பிஜேபி நகர இணை செயலாளர் பாபு பிஜேபியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார்.
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி பாபு என்பவர் மரியாதைக்குரிய வெற்றி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் முன்னிலையில் தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டார். டாக்டர் கலைஞர், டாக்டர் நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன்.
நன்றி, நன்றி, நன்றி. ஆதரவுக்கு நன்றி, பொதுமக்களுக்கு நன்றி, தாய்மார்களுக்கு நன்றி, திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு நன்றி, கூட்டணி கட்சி தோழர்களுக்கு நன்றி, நன்றி. எழுச்சி மிக்க கூட்டம், மக்கள் கூட்டம், மக்கள் கடல் அலையாய் வாக்குகளை அள்ளி தள்ளி தருகிற கூட்டம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்சி தோழர்கள் கட்சி தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நன்றி. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மக்கள்.